வாழ்வாதாரத்தை அழிக்காதே, பிடுங்காதே, பிடுங்காதே, முந்திரி மரங்களை பிடுங்காதே, தொழிற்சாலைக்கு தாரை வார்க்காதே. போராடுவோம், போராடுவோம், எங்கள் உரிமை காக்க போராடுவோம். வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, எங்கள் நிலங்களை தாரை வார்க்காதே. வாழ விடு, வாழ விடு, எங்கள் விவசாயிகளை வாழ விடு. அழிக்காதே, அழிக்காதே, எங்கள் முந்திரி மரங்களை அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே, எங்கள் நீர் ஆதாரத்தை மாசுபடுத்தாதே, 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 சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாதே. வாழ விடு, வாழ விடு, எங்கள் விவசாயிகளை வாழ விடு. வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்காதே. வாழ விடு, வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு. அழிக்காதே, அழிக்காதே, எங்கள் முந்திரி மரங்களை அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். அழிக்காதே, அழிக்காதே, எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. திமுக அரசே, தமிழக அரசே, வாழ விடு, வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு. அழிக்காதே, அழிக்காதே, எங்கள் வாழ்வாதாரத்தை அழிக்காதே. வேண்டாம், வேண்டாம், தோல் தொழிற்சாலை வேண்டாம். தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, எங்கள் நிலங்களை தாரை வார்க்காதே. போராடுவோம், போராடுவோம், எங்கள் உரிமைக்காக போராடுவோம். திமுக அரசே, தமிழக அரசே, வாழ விடு, வாழ விடு, விவசாயிகளை வாழ விடு. அடிக்காதே, அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே, நீர் ஆதாரத்தை மாசுபடுத்தாதே. மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. போராடுவோம், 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 போராடுவோம்.
உள்ள இருக்காங்க பாருங்க, உள்ள இருக்காங்க பாருங்க.